என்ன வேற இதெல்லாம்?
அம்முக்குட்டி
வேற ஆ?
அடி அம்முக்குட்டி, என் பட்டுக்குட்டி, என் பல்லாக்குருவி நீயும்.
ஐயோ, என்னங்க உங்களை பார்க்கும்போது ஆசையா இருக்குதுங்க.
செல்லம் அம்முக்குட்டி யா ராசாத்தி
ஆ? ஐயோ,
எங்கடா மறந்துட்டியோன்னு பார்த்தேன்.
செல்லம் அம்முக்குட்டி கலை விட்டு தந்த கலைவாணி நீ.
என்னங்க மாமா
நீ இருந்தல் வீடு சொர்க்கம், நீ இல்லாவிட்டால் வீடு சுடுகாடு பக்கம். இந்த செந்தூர பூவுக்கேத்த பூந்தோட்ட கவசர நான் இருப்பேன். விண்ணில் நிலவில் ஆட்களும் உண்டு, மண்ணில் மலைப்புலி ஆட்களும் உண்டு. என்னில் உன் நினைவில் நொடியிலே கண்ணே. சத்தியமா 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 செல்லோ அம்முக்குட்டி கடலை கொல்ல ஓரத்திலே, கடலை கொல்ல ஓரத்திலே அங்கே காடப்புறா ரெண்டு நிக்கு.
உண்மையா சொல்றீங்க? என் மேல சத்தியம்
அந்த காடப்புறா, அந்த காடப்புறா கலைஞ்சதுமே எனக்கு கலங்குதம்மா மனசு. அந்த கடலை வண்ண வண்ணே தீசாவிலே, வண்ண வண்ணே தீசாவிலே நான் வாங்கி வச்ச வட்டப்பட்டி அது வச்சதா, அது வச்சதா வைக்கலையோ அந்த வன்னிய மூகி பேசுது. அந்த தோல கொல்ல ஓரத்திலே, தோல கொல்ல ஓரத்திலே அங்கே சோடி புறா ரெண்டு நிக்கு. அந்த சோடி புறா, அந்த சோடி புறா களைஞ்சதுமே எனக்கு சோறுதம்மா மனசு. அந்த சந்தையில மீன் வாங்கி, காஞ்சிபுரம் சந்தையில மீன் வாங்கி நீ தலை தலனி குழம்பு வச்சு அதுல கொத்தமல்லி, அதுல கொத்தமல்லி கொத்திலனே ஏஎஸ் கோபி மாமே கொத்திராண்டி.
உன்னுடைய மகன் ஏழரசு நகர்வல சென்றிருக்கின்றான்.
ஆமாம்,
உன்னுடைய மகள் ஏழு அரசு நதிக்கரைக்கு சென்றிருக்கிறான்.
சென்றிருக்கிறாள்.
அங்க என்னதான் நடக்கின்ற பார்க்க வேண்டும்.
அப்படியா?
புறப்படு போகலாம்.
அவன் அடிவாங்க பிறந்தவன்.
டேய்
ஐயா, நீங்க ரெண்டு பேரும் உல்லாசமா இருந்தீங்க பாருங்க, சிரிச்சீங்க பாருங்க, மொத்தமே ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிறோம்.
டேய், ரெக்கார்டு பண்ணி யாருக்கிட்ட காட்ட போறா?
மன்னர் ரெண்டு காமிக்க போறேன், மன்னர் ரெண்டு காமிக்க போறேன்.
மன்னரட காட்டினா என்ன தருவாரு?
சம்பளம் ஒரு 1000 ரூபாய் எக்ஸ்ட்ரா தருவார்.
டேய், என் விஷயம் தெரிஞ்சவன் ஒன்னிய பக்கத்தில் இருக்கணும்,
ஓ, தெரிஞ்சவன்
முன்னாடி ஆளு என்ன ரூட்டு
இல்லனா
இல்லைன்னா
மாத்துறான்?
சொர்க்கத்தில் இருக்கணும்.
அம்மா
மூக்களை விட்டா உம்மோட தொண்டில விட்டா பார்த்தா சுரு.
மூளை பருப்பே. ஐயா சிம்பிளா என்ன வேணாங்க.
எம்மா ஆளு போஸ்ட் மார்ட்டம் பண்றவனா?
ஐ ஜாலி ஜாலி மச்சான் மாட்டீங்க.
ஐயா மொத்தமே முடிஞ்சு போட. ஐயா ஐயா
ஐயோ ஐயோ கோத்தா கோத்தா
ஐ ஜாலி. என்னடா?
வாடா டே வாடா,
ஏ நான் வரமாட்டேன்டா, நான் வரமாட்டேன்.
கோத்தா கோத்தா
டே வாடா பொட்ட
பொட்டையா
கோத்தா கோத்தா
மச்சான். நான் செத்தாலும் பரவாயில்ல மச்சான், அந்த வீடியோ எடுத்து மனைவி கிட்ட காமிச்சு நீ போய் போடா,
காமிச்சிட்டு உன்னை விட்டு போக முடியாதுடா,
கோத்தா கோத்தா
போடா,
உன்னை விட்டு போக முடியலடா,
கோத்தா கோத்தா
டே போடா, டே மொத்த போடா.
என்னால போக முடியாதுடா, போக முடியலடா.
ஏய் கோத்தா கோத்தா
வாடா
என் கை தரது வரைக்கும் இவங்க தரப்பா எடுத்து
கோத்தா கோத்தா
அவங்க ரெண்டு பேரும் என்னன்னு கேளு.
நான் கேட்டு வரேங்க. டேய் அறிவு, வாடா
ஏய்
வாடா
என்னடிய
ஏய்
வாடா.
வந்துட்டேன் வர்றேன்.
வா சாவா.
டேய் இரு, என்னடா பண்றீங்க?
நீங்கள் நீயும் தளபதியார் இருவருமே உல்லாசமாக இருந்தது. நாங்கள் ரெண்டு பேரும் வீடியோ எடுத்துட்டோம்.
வீடியோ எடுத்து வச்சிருக்கீங்களா?
ஆமா
அந்த வீடியோ எடுத்து மனிதர்கிட்ட காமிச்சா உங்க இருவருமே நாட்டை விட்டு தெத்திருவார்.
டேய் காமிக்க போறேன். டேய் அறிவு, அந்த வீடியோ அவர்கிட்ட
ஆமா,
கோந்தா கோந்தா கோந்தா
காமிக்காதடா. அந்த வீடியோ என்கிட்ட கொடுத்துரு. உனக்கு காசு வேணும், பணம் வேணும், என்ன வேணும், பதவி வேணும், என்ன வேணும் கேள்வி நான் தரேன் உனக்கு.
துட்டு பணத்துக்கா நாங்க வீடியோ எடுத்தா எங்களுக்கு அதெல்லாம் வேணாம்.
வேற என்ன வேணும், என்ன வேணும் உனக்கு சொல்லு. எவ்வளவு பணம் வேணும், எவ்வளவு நகை வேணும், மொத்த பேர் உங்களுக்கு நான் தரேன் கொண்டு வந்து உனக்கு.
அதுக்கு நாங்க ஆசைப்பட்டோம்.
வேற என்ன வேணும்?
அதெல்லாம் வேணாம்.
வேணாம்.
வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அந்த அண்ணன் கூட சுத்தினா கூட நீ எப்படி ஆடினியோ அந்த மாதிரி எங்களா கூட ஆடு.
டேய் பிச்சைக்கார நாயே,
அப்ப கூட ஒரே டான்ஸ் தான். அதை பிடிச்சி போய் அதுல தான் 3 தெய்வத்தை
அது ஆடினாதான் தருவீங்க.
ஆமா.
டேய் காவல்கார நாய்ங்களா, டேய் பிச்சைக்கார நாய்ங்களா,
நாயா
நாயா?
அவர் கூட சேர்ந்தா அந்த மாதிரி உங்களுக்கு நார வேணுமா?
என்ன?
ஆமா.
ஒரு கால் நடக்கிற நாயே.
ஏய் மொத்த ஆட முடியுமா முடியாதா?
டேய் முடியாதுடா.
மச்சான் வீடியோ உம்மால சோட்டி சோட்டி அடி பாடி உம்மால குமிரி மச்சான் ஏன்
டேய் அதை கொண்டு போய் காமிச்சு.
ஓய், ஏன் ஏன் கிட்டுக்குது?
டேய்
அவன் ஒண்ணு புடிச்சுக்கிற எப்படியா? நான் போறேன்டா, நான் போறேன்டா.
டேய் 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 இருடா இருடா இருடா. டேய் அறிவு, உங்களை என்ன பண்ணுன்றீங்க இப்ப?
மச்சான் மச்சான்,
அந்த சகலம் கோஸ்த பிடிக்கணும்னு ஆசைப்படுறேன். பாலாஜி நோ சான்ஸ். அப்படி போ
இப்பதானே சந்தோஷமா இருக்கிறேன் நான்.
போ
டேய் டேய் என்ன பண்ணுன்னு சொல்ற அறிவு. நான் செய்யறேன், நான் செய்யறேன்.
வா.
அது என்கிட்ட கொடுத்துருக்குடா.
எங்கள் இருவருமே கட்டிப்பிடிக்க வேண்டும்,
ஆமா.
கட்டி பிடித்து
கட்டி அணைக்க வேண்டும், மாமா என்று அழைக்க வேண்டும்.
சரி அணைக்கிறேன்டா.
ஆ
மாமான் தானே கூப்பிடணும்.
எங்களை கட்டி பிடிச்சி லிப்பு லிப்பு மீ மூஞ்சி மாத்திரம் மச்சான்.
ஏண்டா டேய் இரு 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 இருடா.
ஏய் மச்சான் அவனை கீழ் தள்ளுறான் மச்சான், போடா.
ஓய்
ஏய் உன் மேல தான் கீழ் தள்ளுறா.
எழுந்துரு எழுந்துடுறா.
உன் மேல காலில் உயி.
எழுந்துரு
ஏய் உன் மேல முட்டி போடு மச்சான், உள்ள போ.
எழுந்துரு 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 எழுந்துரு
ஓய்,
ஏய்
எழுந்துரு எழுந்துடுறா.
ஏய் அமுத்து.
எழுந்துடுறா.
என்னடா எங்களுக்கெல்லாம் மிருதங்க அடிச்சா உங்களுக்கு துட்டு கொடுக்க மாட்டாங்களா? என்னடா டேய் அனுக்கூட சூத்தா கால் அமுக்கிறதுக்கு நீங்க ஒரு டோன் போடுறீங்க. ஒத்த அட்ரா
உன்னை கட்டி பிடிக்கணும்.
எப்படியா பையன் உனக்கு சப்போர்ட் பண்ண பார்த்தா உனக்கு சப்போர்ட் பண்ண
6 மணிக்கு சொல்லிட்டேடா
அந்த கூத்து ஒரு வார்த்தை சொல்லிட்டு போன அதோட என்ன பேசுறேன் நீ.
மச்சான். நீங்கிறல்ல
முதல்ல எங்க மாமா மாமா
சரி மாமான்னு கூப்பிடலாம் தானே? மாமா
டேய் அந்த மாதிரி பேசுறது நானே ஆளுன்னு போட்டா மச்சான் ஒரு சுமுத்தா போன மச்சான். என்ன மச்சான் அப்படி
என்னடா இது?
நேற்று வீட்டை விட்டு வந்த மச்சான், அந்த ஞாபகம் கேட்குற மச்சான்.
You go you go go வா.
சொல்லுடா டேய்.
இப்ப என்ன கூப்பிடுறிய அந்த மாதிரி?
ஒண்ணு கூப்பிடணுமா? அன்பு மாமா
என்னடி என் மாடு அங்கே நிக்குது.
மாமா மாமா.
ஐயா இவனாடி கேள்வி மாரி மாமா. ஆ ஒரு பாசமா கூட மாட்டாடி ஆயா.
அப்பதான் உங்களுக்கு எப்படி கூப்பிடணும்னு சொன்னாதானே எனக்கு தெரியும்.
நீ பேசும் வார்த்தையில எனக்கு அப்படியே கிளம்ப வேண்டும் ஆசைகள்.
ஆசை கிளம்பணும்.
ஆமா
எங்க இது வரைக்கும் எனக்கு கூப்பிட்டு பழக்கம் கிடையாது யாரையும்.
உனக்கா வினாடி அங்க கூட 30 மாமா இதை வந்துட்டு மாமா மாமா இதோ மாட்டேன் மாமா ஒண்ணு வாங்கறதுக்கு மாமா இதோ வந்துட்டேன். ஐயோ வார்த்தை எனக்கு அப்படியே ஓய்வுது மாமா. இதோ வந்துட்டேன் மாமா. இதோடியா
ஏய் எப்படி கூப்பிடணும்னு தெரியும் சொல்ல போறேன்.
மாமா என்று ஆசையாக அழைக்க வேண்டும்.
ஆசையா.
ஆமா.
ஐயோ மச்சானே தூக்குறாடே.
உனக்கு அதிர்ஷ்டம் மச்சான். வரத்துல நீ வாங்கிக்க, வரத்துல நான் வாங்கிக்கிறேன்.
இதான் வாங்கிக்கிறிய.
அன்பு மாமா.
அடியா செல்லா, அடியா பட்டு
மாமா.
மச்சான், இந்த மொதல் ஷிஃப்ட்
ஓய், இந்த முதல் ஷிஃப்ட்.
எப்படியா என்ன கொப்பிச்சு கிடக்குது பின்னாடியா?
என்னடா அதான் டேய்,
ஐயோ என்ன நீ கொப்பளிக்குது?
அது என்னடி கவனிக்கிறது? விட்டு அவர் பண்றது.
அதுக்கு தான் முள்ளிங்க சாப்பிடாதுன்னு நான்.
தம்பி சுபாஷே,
என்னடா போன் வந்துருக்கா?
சுபாஷே,
யாரா?
ஐயோ பாஸ்வேர்டு மறந்து போச்சு.
டேய், யாரா இந்த நேரத்துல வந்து ஃபோன் பண்றது?
இருங்க. 9 9 9. ஹலோ, யாரு கேமரா குத்தவங்களா சார்?
டேய், எதுக்கு பண்ணாரு கேள்றா, முதல்ல கேள்றா.
டேய், கேமரா
என்னது கேமரா ரிப்பேர் ஆகும்டா?
டேய், ரிப்பேர் ஆன கேமரா.
Hello sir,
மறுபடியும் யாரா?
சார்
என்னடா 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 என்னாச்சு?
என்னடா டேய் சொல்லிட்டு சிரிடா. டேய் வாய் சொல்றேன், என்ன சொல்றான்?
சார் அப்படி
ஏய் ஏய் சொல்றா சொல்றா.
நம்பர் மாத்தி போட்டியா? இது நம்ம பொத கோயில விழுந்திருப்போம் சார். நான் sir okay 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 hello okay okay okay.
டேய்,
Hello sir,
ஏய் முக்கியமான மீட்டிங் இருக்குன்னு சொல்றான்.
சார் நான் போர் போட வந்துக்கிறேன் வெய் சார். என்னதா கேமராவில் கேசட்டு கிடையாதா?
என்னது கேசட் இல்லையா கேமரால? என்னது கேமரால கேசட் இல்லையா? இதுக்கா இவ்வளவு நேரம்
ஆ ஹலோ,
மறுபடியும் யாரா?
ஆமா சார், அது கொஞ்சம் ஃபோன் போறது கொஞ்சம் ரிப்பேர் ஆகிட்டு சார். ஹலோ,
என்னடா மேட்ச் கேமரா?
ஓ டிஜிட்டல் கேமராவா?
ஐயோ,
கேசட்டு வேணாவா? ஓ பென் மச்சான், பென் இருக்குதா பாரு.
இருக்குது வாய், இருக்குது வாய்.
சார் அது போர் போட்டீங்களா சார்? நான் மண்ணு வாட்டமா? 3 அடிக்கு களி மண்,
ஏய் போடா டேய்.
அதுக்கப்புறம் செங்காட்டு மண். வேடாங்க போட்ட.
ஏய் மலர்வி, போகலாமா?
என்னங்க என்னங்க, உங்களை பார்க்கும்போது எப்படி தெரியுமா இருக்கிறது?
சொன்னாதானே எனக்கு புரியும்.
பருத்தி எடுக்கையில என்ன பல நாளும் பார்த்த மச்சான்.
என்ன நாளும் ஆட்டம்
ஒட்டி இருக்கையிலே ஓடி வந்தாராரோ, ஒட்டி இருக்கையிலே ஓடி வந்தாராரோ.
ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா தேடித்தா வந்திருப்பே தெரியலையே உன்னாலே, தேடித்தா வந்திருப்பே தெரியலையே உன்னாலே, ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
ஒத்தையடி பாதையிலே ஒருத்தி நான் போகையிலே,
ஒத்தையடி பாதையிலே ஒரு மட்டும் போகையிலே
பித்தளை கொண்டோடு
சுத்தி சுத்தி வந்ததா, சுத்தி சுத்தி வந்ததா சொந்தமாகி போனதென்றே, சுத்தி சுத்தி வந்ததா சொந்தமாகி போனதென்றே, சித்தோ குளிரே இப்போ தேத்தடைக்கு பூரியடி, சித்தோ குளிரே இப்போ தேத்தடைக்கு பூரியடி, ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா தேடித்தா வந்திருப்பே தெரியலையே முன்னாலே, தேடித்தா வந்திருப்பே தெரியலையே முன்னாலே, ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
கலக்கும் வேளையிலே சென்றவர்கள் வந்து
சிரிப்போடு பைப்போடு சிரிப்போடு பைப்போடு சேர்த்திடம்மை வாழ்த்திடவே, சிரிப்போடு பைப்போடு சேர்த்திடம்மை வாழ்த்திடவே, திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவோம், திருமுருகன் அருளாலே திருமணம் தான் செய்திடுவோம், ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா. தேடித்தா வந்திருப்பே தெரியலையே முன்னாலே, தேடித்தா வந்திருப்பே தெரியலையே முன்னாலே, ஓடித்தா வந்து இருப்பே உன்னை மட்டும் பார்த்திருந்தா.
நான் உன்னை மட்டும் பார்த்திருந்தா.